Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இறால் வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்டைலில் ஒரு பொரியல் சொல்லலாம், ஃப்ரை சொல்லலாம், எப்படி வேணால் சொல்லலாம். நம்ம ஒரு ரசம் சாதம் வச்சு இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாம்பார் சாதம், ரசம் சாதம் கூடலாம் சூப்பராக இருக்கும். இப்போது கொஞ்சம் இறா வந்து நான் இதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து ஒரு நல்ல பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம், பெரிய தக்காளி ஒரு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஆனால் இது உருளைக்கிழங்கு தான் நிறைய போடுவேன். இதில் மூணு உருளைக்கிழங்கு, பெரிய உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு சின்ன குடமிளகாவும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மூணு சின்ன சின்ன கத்திரிக்காய் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுதான் இதுக்குரிய இன்க்ரீடியன்ஸு. இது எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, இது கூட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் சேர்க்க போகிறேன். அதனால் நான் வந்து பூண்டு இடித்து சேர்க்கல. உங்களுக்கு இல்லைன்னா பூண்டை வந்து ஒரு நாலு பல்லு இடித்து சேர்த்துக்குங்க. அது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சம் அந்த க உரு உளுத்தம்பருப்பு வந்து கொஞ்சம் ப்ரௌனிஷாக வர வரைக்கும் கொஞ்சம் லைட்டாக வறுத்துட்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவு உளுத்தம்பருப்பு வறுந்துருச்சு. இப்போ வந்து பச்சை மிளகாவும் வெங்காயமும் நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் லைட்டாக வதக்கிட்டு மற்ற தக்காளி காய்கறி எல்லாம் சேர்த்துக்கலாம். இதில் எந்த காய் வேணாலும் சேர்த்துக்கலாம். என்கிட்ட இருந்த காயெல்லாம் வச்சு நான் இது ஒரு ஃப்ரை செய்கிறேன். இப்போ வெங்காயம் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற அளவு வறுத்துட்டு தக்காளி சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய், இது கூடவே குடமிளகா, உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்துட்டு வதக்கிக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ இது கூட ஒரு கால் ஸ்பூன் தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கணும். ரொம்ப சேர்த்தா அந்த ஃப்ளேவரே வந்து ரொம்ப ஒரு மாதிரி கறி குழம்பு டேஸ்ட்டில் ஆயிரும். அதனால் லைட்டாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இது கூட நம்ம வாங்கி வச்சுருக்க இறால் இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த இறாலையும் சேர்த்து நம்ம ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்ததுனால கொஞ்சம் வந்து கட்டியாக இருக்குது. இது சூடு இப்படி மெ படப்பட மெல்ட் ஆக ஆரம்பிச்சிரும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது இந்த அளவுக்கு நல்லா வதங்கியிருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, இதுக்கு தேவையான அளவு உப்பு. நான் சால்ட் உப்பு தான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நீங்கள் கிரேவி மாதிரி பண்ணுறதா இருந்தால் கல் உப்பு சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கலாம். நான் வந்து அப்படியே பொரியல் மாதிரி தான் பண்ண போகிறேன். அதனால் சால்ட் உப்பு இதுக்கு தேவையான அளவு. அதுக்கப்புறம் மிளகாத்தூள் இதுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம்.
ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து கலந்து கொடுத்துக்கலாம். ஸ்லோலியே வச்சு தட்டு போட்டு மூடி இதை நல்லா வேக வச்சு இந்த காய் எல்லாமே வந்து சேர்ந்து நல்லா வெந்த பிறகு நமக்கு சூப்பரான இறால் காய்கறி போட்ட ஃப்ரை ரெடி ஆகிடும். இது ரசம் சாதம், சாம்பார் சாதத்துக்கு நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து வீட்டில் இப்போ கிளைமேட்ஸு வந்து நமக்கு மார்கழி மாதம் கிளைமேட்டு நமக்கு ரொம்ப கோல்டு, எல்லாருக்குமே இந்த ப்ராப்ளம் இருக்குது. அதனால் நான் நல்லா மிளகு ரசம் வச்சு அது கூட வந்து இந்த இறால் ஃப்ரை வச்சு சாப்பிடும்போது ரொம்ப காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். இதேமாதிரி காம்பினேஷனில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். இப்போ நம்மளோட சூப்பரான இறால் ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. இதேமாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.